கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பூரணமாக குணமடைந்து இல்லம் திரும்பணும் அப்படின்னு சொல்லி விரும்பக்கூடிய எல்லாருமே மறக்காமல் அந்த வீடியோவில் ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பிரார்த்தனைகளை வந்து கண்டிப்பாக வெளிப்படுத்துங்க. கூட்டு பிரார்த்தனை அப்படிங்கிறதுக்கு எப்போதுமே வலிமை உண்டு. நிச்சயமாக அது ஒரு பலனை வந்து கொடுக்கும். நிச்சயமாக கேப்டன் அவர்கள் வந்து பூரண குணமடைந்து திரும்புவாங்க அப்படிங்கிற நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணுவோம். நீங்களும் இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு அதை கமெண்ட் பண்ணிவிட்டு மறக்காமல் இந்த வீடியோ தொடர்ச்சியாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம இந்த வீடியோவில் ஒரு சில பார்க்க போகிற முக்கியமான தகவல்கள் வந்து உங்களுக்கு முழுமையாக புரியும். ஒரு காலத்தில் தன்னுடைய பேச்சாலையும் அதிரடியான செயல்களாலையும் கம்பீரமாக அவ்வளோ ஒரு துணிச்சலோட எல்லாரும் முன்னாடியும் தைரியமாக நின்று பேசக்கூடிய ஒரு மனிதராக விஜயகாந்த் அவர்கள் வலம் வந்தாங்க. அவர்கள் இப்போது உடல்நலம் பாதிக்கப்பட்டு ரொம்ப ஒரு மோசமான நிலையில் வந்து இருக்காங்க. அவ்வளோ நல்லா இருந்த மனிதர், அவ்வளோ பேருக்கு உணவு கொடுத்து அவ்வளோ பேருடைய பசியை தீர்த்த ஒரு மாமனிதர் இப்படி ஒரு நிலைமையில் வந்து இருக்கார். இந்த அளவுக்கு யார் காரணமாக அமைஞ்சாங்க இதுக்கெல்லாம் அப்படிங்கிறது நம்ம வந்து கொஞ்சம் இப்போ ஆராய்ந்து பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு இருக்கும். அது பற்றின ஒரு சில அதிர்ச்சிகரமான உண்மைகள் அதுதான் இப்போ வெளியாகிருக்கு. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது எல்லாமே நம்ம மறுக்க முடியாத உண்மைகள். அதுதான் இந்த வீடியோவில் நம்ம இப்போ தொகுத்து சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் சினிமாக்கு எங்கேருந்து வந்தாங்கங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். மதுரையிலேருந்து வந்து கஷ்டப்பட்டு அவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸை சந்தித்து அவ்வளோ கம்பெனிகள் வந்து ஏறி இறங்கி அதுக்கப்புறமா ஒரு வாய்ப்பை வந்து பெற்று கதாநாயகனாக ஆனார். எம்ஜிஆர் அவர்களுடைய ஒரு வெறித்தனமான ரசிகர். எம்ஜிஆர் அவர்களுடைய படத்தை பார்த்தாருன்னா சீன் பை சீன் அந்த படத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளை விவரிக்கக்கூடிய அளவுக்கு எம்ஜிஆர் படங்களை வந்து ரசித்தவர். அது மாதிரியே ரசிகர்களுடைய மனதில் நம்ம இடம் பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் சினிமாவுக்கு வந்து ஒரு கட்டத்தில் ரஜினிகாந்த் அவர்கள், கமல்ஹாசன் அவர்கள் படங்களுக்கு அப்புறமா மிகப்பெரிய அளவில் இவருடைய படம் தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு டாப்பில் வந்து அவங்களுக்கே டஃப் கொடுக்குற அளவுக்குலாம் சினிமாவில் நிறையா படங்கள் வந்து கொடுத்துருக்காரு. அரசியலுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி தீர்க்கமாக அறிவித்து அரசியலுக்கும் வந்தார். மதுரையில் கட்சியை துவங்கி தேர்தலை சந்தித்தார். அரசியலில் மெல்ல மெல்ல முன்னேறி 24 எம்எல்ஏக்களை பெற்று எதிர்க்கட்சி தலைவராகவும் மாறினார். சட்டசபையில் ஜெயலலிதா அவர்களையே எதிர்த்து அவங்க இருக்கும்போதே வந்து நாக்கை துருத்தி ஒரு பேசின அந்த வீடியோ அப்படிங்கிறது வெளிவந்து மிகப்பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியது. மிகப்பெரிய அளவில் அந்த வீடியோ வந்து வைரலாக ஆச்சு. ஜெயலலிதா அவர்களுக்கு ஒரு கடுமையான கோபத்தை வந்து ஏற்படுத்துச்சு. அதுக்கப்புறம் தான் அவங்க தேமுதிகவை வந்து நான் ஒன்றும் இல்லாமல் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி களத்தில் இறங்கி காய் நகர்த்தினாங்க. தேமுதிகவில் இருந்த 8 எம்எல்ஏக்கள் அதிமுக பக்கம் போனாங்க. இதனால் விஜயகாந்த் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் பதவியை வந்து இழந்தார். இங்கே தான் விஜயகாந்த் அவர்கள் வந்து நம்பிக்கை துரோகத்தினுடைய ஒரு உச்சத்தை வந்து பார்த்துருக்காரு. ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் வந்து என்னதான் வெளியில் கம்பீரமாக பேசினாலும் அவருடைய மனதுங்கிறது ஒரு இலகிய மனது தான். இதை வந்து விஜயகாந்த் அவர்களால் தாங்கிக்க முடியல. பல வருடங்களாக தாம் பார்த்து தான் வளர்த்து விட்ட தான் வந்து தேர்தலில் நிற்க வச்சு அவங்களுக்காக யாருக்காகலாம் அவர் வந்து பிரச்சாரம் பண்ணி அவங்கள ஜெயிக்க வச்சாரோ அவங்களே வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஜெயலலிதா அவர்கள் பக்கம் போய் விஜயகாந்த் அவர்களுக்கே வந்து துரோகம் பண்ணிட்டாங்க. அது விஜயகாந்த் அவர்களை ரொம்பவும் மனசு உடைய செஞ்சுச்சு. இது வந்து விஜயகாந்த் அவர்களுடைய மனது பாதிக்கப்பட்டதற்கு முதல் காரணம். யாராக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா உடல் பலம் முக்கியம்தான், ஆனால் அதை விட மனபலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மனசு வந்து பலமாக இல்லாட்டி அதுக்கப்புறம் எதுவுமே செய்ய முடியாது. அந்த வகையில் விஜயகாந்த் அவர்களுடைய மனம் வந்து வலு இழந்ததுக்கு இது ஒரு முக்கியமான காரணம்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் விஜயகாந்த் அவர்களால் அரசியலில் பெரிதாக வளர முடியல. அடுத்து விஜயகாந்த் அவர்களை மிகவும் பாதித்த சம்பவம் என்னென்னா, அவருடைய உயிர் நண்பரான இப்ராஹிம் ராவுத்தர் அவருடைய மரணம். ஏன்னா மதுரையில் 9ஆம் வகுப்பு வரைக்கும் அவங்க ஒன்றா படித்தாங்க. சினிமாவில் விஜயகாந்த் அவர்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்தவர் இவர் தான். விஜயகாந்த் அவர்கள் நடிக்கக்கூடிய படங்கள் எல்லாத்தையும் செலக்ட் பண்ணுறதுலேருந்து எந்தெந்த கதை தான் விஜயகாந்த் அவர்களுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தீர்மானிக்கிறதுலேருந்து, விஜயகாந்த் அவர்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுலேருந்து, படிப்படியாக அவரை வளர்க்குறதுலேருந்து ஒவ்வொன்றையும் கச்சிதமாக திட்டமிட்டு செஞ்சவர் வந்து இப்ராஹிம் ராவுத்தர் தான். இம்மிட்டுக்கும் நம்ம சொல்லணும்னா விஜயகாந்த் அவர்களுக்காக திருமணமே செய்து கொள்ளாமல் கூட இப்ராஹிம் ராவுத்தர் வந்து வாழ்ந்தார். அதுக்கப்புறமா விஜயகாந்த் அவர்களுக்கு திருமணமானதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, பிரேமலதா அவர்கள் இப்ராஹிம் ராவுத்தரை வந்து ஒதுக்கி வச்சு அதுக்கப்புறமா சுதீஷ், அதாவது தன்னுடைய தம்பியை வந்து விஜயகாந்த் அவர்களோட துணையாக வந்து வைக்க ஆரம்பித்தாங்க. விஜயகாந்த் அவர்களும் ராவுத்தரும் சந்திக்க முடியாத அளவுக்குலாம் பார்த்துக்கிட்டாங்கன்னா பார்த்துக்குங்க பிரேமலதா அவர்கள். அதுக்கப்புறம் பிரேமலதாவினுடைய அந்த முடிவை விஜயகாந்த் அவர்கள் எப்படி ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு தெரியல. நண்பனுக்காக எல்லாமா இருந்த நம்மளை வந்து நண்பன் வந்து இப்படி கைவிட்டானே அப்படிங்கிற சோகம் ராவுத்தரை ஒரு விதத்தில் ரொம்ப வருத்தப்பட செஞ்சுருக்கு. அவர் அதில் வந்து கொஞ்சம் நொடிஞ்சு போய் உடல்நலம் பாதிக்கப்பட்டார். அதுக்கப்புறமா சிறுநீரக கோளாறு ஏற்பட்ட பிறகும் நண்பன் வந்து நம்மளை விட்டுட்டானே, இனிமேல் நம்ம வாழ்ந்து என்ன ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி நினச்சி ராவுத்தர் வந்து சிகிச்சை எடுத்துக்க கூட மறுத்துட்டார். ஒரு கட்டத்தில் கோமாவுக்கு போனார். கோமாவில் இருக்கும்போது விஜயகாந்த் அவர்கள் வந்து போய் பார்த்தாரு. அப்போது விஜயகாந்த் அவர்கள் அவ்வளவு கதறி அழுதும் அவருடைய கண்கள் வந்து திறக்கலை. இது நடந்த சில நாட்கள்லேயே இப்ராஹிம் ராவுத்தர் இறந்தும் வந்து போயிட்டார். அவருடைய மரணம் விஜயகாந்த் அவர்களுடைய உடலை வந்து மிகப்பெரிய அளவில் பாதிச்சிச்சு. நமக்காக எல்லாமும் செஞ்ச நண்பனை நம்ம வந்து விட்டுட்டோமே நம்ம குடும்பத்தால் அப்படின்னு சொல்லி அவனை காப்பாற்ற முடியலையே, காப்பாற்ற முடியாமல் நான் போயிட்டேனே, அதுக்கு நான் தான் காரணமா அப்படிங்கிற குற்ற உணர்ச்சி, வருத்தம், இது எல்லாமும் விஜயகாந்த் அவர்களுக்கு தொடர் வேதனையை வந்து கொடுத்துச்சு. அது மனதில் நிரந்தரமாக தங்கியும் போயிடுச்சு அந்த ஒரு சோகம் அப்படிங்கிறது விஜயகாந்த் அவர்களுடைய மனதில். நாளடைவில் விஜயகாந்த் அவர்களும் இதனால் உடல்நலம் பாதிக்கப்பட்டார். அவர் செய்த தானங்கள் தர்மங்கள் எல்லாம் அவ்வளோ செஞ்சிருந்தாலுமே கூட அது வந்து அவரை காப்பாற்ற முடியல அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் விஜயகாந்த் அவர்களுடைய உடல்நிலை ரொம்பவும் மோசமான நிலைக்கு வந்து தள்ளப்பட்டுச்சு. மொத்தத்தில் நம்பிக்கை துரோகங்களும் நண்பனுடைய மரணமும் இதெல்லாம் சேர்ந்து தான் விஜயகாந்த் அப்படிங்கிற ஒரு இரும்பு மனிதனை வந்து ஒரு வழி பண்ணிருச்சு. அதுலேருந்து இப்போ வரைக்கும் விஜயகாந்த் அவர்கள் வந்து மீண்டு எழ முடியாத ஒரு நிலையில் வந்து இருக்காங்க. ஏன்னா மனது முழுக்க ஒரு மனிதனுக்கு வந்து அவ்வளோ பெயின் இருக்குது அப்படிங்கும்போது ட்ரீட்மெண்ட் எவ்வளோ எடுத்துக்கிட்டாலும் அதனால் யூஸ் இருக்க போகிறதில்ல. விஜயகாந்த் அவர்களுடைய உடல்நிலையும் இப்போது அந்த ஒரு நிலைக்கு தான் தள்ளப்பட்டிருக்கு.
அதை தாண்டி விஜயகாந்த் அவர்களுடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டதுக்கு இன்னும் சில முக்கியமான காரணங்களும் வந்து சொல்கிறாங்க. என்னென்னா, பிரேமலதா அவர்களும் அவருடைய தம்பியுமான சுதீஷ் இவங்க வந்து எப்போ அதிகமாக எல்லாருக்கும் தெரிய ஆரம்பித்தாங்க அப்படின்னா, விஜயகாந்த் அவர்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதுக்கு பிறகுதான் இவங்க வந்து அதிகமாக வெளியில் தெரிய ஆரம்பித்தாங்க. அதுலேயும் விஜயகாந்த் அவர்கள் அரசியலில் கால் பதிச்சோடனே எம்எல்ஏ கட்சியினுடைய முக்கிய பொறுப்பு, அதாவது கவுன்சில், நகராட்சி, மாநகராட்சி அப்படின்னு பல பேர்கிட்ட சுதீஷ் வந்து பணத்தை வந்து கறந்தாராம். அதனால் அவர் சேர்த்த தொகை மட்டுமே கிட்டத்தட்ட 100 கோடிக்கு மேலே அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வச்சு பெரிய பில்டர்ஸ் வந்து ஆகிடலாம் அப்படின்னு நினச்ச சுதீஷை ஒரு மார்வாடியை வந்து ஏமாற்றிட்டு போயிட்டதாகவும், அதிலிருந்து சுதீஷினுடைய உடல்நிலையும் சரியில்லாமல் போயிடுச்சு அப்படின்னும், அதன் காரணமாக தான் சமீப காலமாக சுதீஷை பொது இடங்களில் வெளியில் வந்து பார்க்க முடியல அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. அதுக்கப்புறமா விஜயகாந்த் அவர்கள் இருந்த இடத்துல பெரிய பையனும் பிரேமலதாவும் உருவெடுக்க மறுபடியும் அதை வந்து விஜயகாந்த் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியல. அதை தாண்டி விஜயகாந்த் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா அதுவே அவ்வளோ. எப்படின்னா, விஜயகாந்த் அவர்களுடைய அந்த மெடிக்கல் காலேஜ், அந்த காலேஜினுடைய மதிப்பு மட்டுமே கிட்டத்தட்ட 2000 கோடி வரைக்கும் இருக்குங்கிறாங்க. அது மாதிரி ஒரு 10 சொத்து விஜயகாந்த் அவர்களுக்கு இருக்கிறதாகவும், கோவையில் ஒரு சொத்து, அது மாதிரி வேறு சில கல்லூரிகள் அப்படின்னு அசைக்க முடியாத சொத்துக்களும் நிறையா இருக்கிறதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய கல்யாண மண்டபத்துக்கு நிலம் கொடுத்த ஒரு பெண்ணுக்கு உரிய பணம் கொடுக்காம ஏமாற்றி விட்டதாகவும் ஒரு புகார் இருக்குது. சாதாரண குடும்பத்திலிருந்து வந்த பிரேமலதா கோடிகளில் புரள ஆரம்பித்தோடனே மற்றவர்களுக்கு கொடுக்கறதுக்கு மனம் இல்லாமல் மாறிட்டார் அப்படின்னும் மிக முக்கியமான புள்ளிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கட்சியில் உள்ளவங்கள்ட்டையும், அதாவது கட்சி நிர்வாகிகள்கிட்டையும் பல லட்சங்களை வாங்கி அதையும் வந்து சுத்தமாக வந்து ஏமாத்திட்டதாகவும், அதனால் பல பேர் கட்சியில் வந்து இல்லாமல் ஓடிட்டாங்க அப்படின்னும், நடிகர் அருண் பாண்டியன் கேப்டனை விட்டு போனதுக்கும் இதுதான் முக்கியமான காரணம் அப்படின்னும் சில முக்கிய புள்ளிகள் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்கிட்ட அவ்வளவு பணம் கொடு, இவ்வளவு பணம் கொடு அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தர்ட்டையும் கேட்டு கேட்டு வாங்கியதாகவும், அதனால தான் அருண் பாண்டியன் கேப்டனை விட்டு போயிட்டார் அப்படின்னு சொல்லி கூறப்படுது. ஆக மொத்தம் பிரேமலதா அவர்களை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் அவர்களை ஒரு ஏடிஎம் மிஷின் மாதிரி வந்து வச்சிருந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயகாந்த் அவர்கள் இந்த நிலைக்கு போனதுக்கு பிரேமலதா மற்றும் சுதீஷ் இருவரும் தான் முக்கிய காரணம்னு சொல்லி சொல்லப்படுது. விஜயகாந்த் அவர்களுடைய உடல்நிலை இந்த அளவிற்கு மோசமாக மாறியதற்கு இன்னொரு காரணமும் இருக்குது. அதாவது 2021 அக்டோபர் 25ஆம் தேதியில் விஜயகாந்த் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. அந்த அறிக்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து தமிழகத்துக்கும் தமிழக மக்களுக்கும் நல்லது செய்யணும் அப்படிங்கிற ஒரே உயர்ந்த நோக்கத்தோடு லட்சியத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட கழகம் தேமுதிகங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எந்த சுயநலமும் இல்லாமல் மக்கள் நலன் கருதி நம்முடைய கழகம் ரசிகர் மன்றமாக இருந்து கழகமாக வந்து உருவெடுத்துச்சு. அப்போ எனக்கு உறுதுணையாக இருந்தவங்க நீங்கள் தான். மேலும் உங்கள் அத்தனை பேரினுடைய விருப்பத்தை ஏற்று தான் 2000ஆம் ஆண்டு நமது ரசிகர் மன்றத்திற்காக கொடி அறிமுகப்படுத்தி 25ஆம் ஆண்டு, அதாவது 2005ஆம் ஆண்டு அதை கழகமாகவும் அரசியல் கட்சியாகவும் மாற்றணும் அப்படிங்கிற உங்களுடைய விருப்பத்திற்கு இணங்க உலகமே வியக்கக்கூடிய அளவுக்கு பிரம்மாண்டமான மாநாடுகளையும் கூட்டங்களையும் நடத்தி நம்ம தேமுதிக வந்து உருவாக்கியிருக்கோம். எல்லாரும் கஷ்டப்பட்டு வளர்த்த நம்முடைய கட்சியை இன்னைக்கு யாரோ மூளை சலவை செய்பவர்கள் பேச்சை நம்பி, ஆசை வார்த்தைகளை நம்பி மோசம் போகக்கூடிய மனிதர்கள் வந்து நிச்சயமாக உங்களால் ஒட்டுமொத்த கட்சிக்கும் துரோகம் தான் நீங்கள் செய்கிறது அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் மாற்று அணியினர் கூறக்கூடிய ஆசை வார்த்தைகளுக்கு இணங்கி அவங்களோட நீங்கள் போகும்போது அது உங்களை வந்து பலவீனமாக மாற்றும். இதை எண்ணும்போது இக்கரைக்கு அக்கறை கட்சி அப்படிங்கிறத ஒரு நாள் வந்து நீங்கள் உணரக்கூடிய ஒரு நிலைமை வந்து வரும். அது மட்டும் இல்லாமல் தேமுதிகவுக்கு எதிர்காலமே இல்லைன்னு சொல்லி யார் நினச்சாலும் அது தவறான எண்ணம். 100 ஆண்டுகள் ஆனாலும் தேமுதிகவை வந்து யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாது. மேலும் தேமுதிக வளர்ச்சி பாதையை நோக்கி செல்வதற்கு தொண்டர்கள் எல்லாரும் உறுதுணையாக இருக்கணும். தேமுதிகவின் மீது அவதூறு பரப்பக்கூடிய நபர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நம்ப வேணாம். ஆசை வார்த்தை பேசுபவர்கள் சொல்பவர்கள் யாராக இருந்தாலும் அவங்களை கண்டிப்பதோடு அடையாளம் கண்டு தலைமை கழகத்தை தெரிவிங்க. இனி வரக்கூடிய காலங்களில் வளர்ச்சி பாதையை நோக்கி தேமுதிக வலிமை மிக்கதாக கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் சேர்ந்து அதை வந்து மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி 2021 அக்டோபர் 25ஆம் தேதி விஜயகாந்த் அவர்கள் அந்த அறிக்கையில் மனம் நொந்து குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த அறிக்கையை வெளியிட்டதற்கு விஜயகாந்த் அவர்களுக்கு ஏற்பட்டிருந்த அந்த நம்பிக்கை துரோகங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லி தெளிவாக நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அரசியலுக்காக பிரேமலதா, சுதீஷ் இவங்கெல்லாம் வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்காங்க அப்படின்னாலும் பல பக்கங்கள்ல இருந்தும் விஜயகாந்த் அவர்கள் நிறையா நம்பிக்கை துரோகங்களை வந்து சந்திச்சிருக்காங்க. இது எல்லாம் சேர்ந்து தான் விஜயகாந்த் அவர்களுடைய உடல்நிலையை வந்து சிதைச்சிருக்கு. நிச்சயமாக விஜயகாந்த் அவர்கள் அந்த சத்திரியன் திரைப்படத்தில் சொல்கிற மாதிரி பழைய பன்னீர்செல்வமாக வரணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய பிரார்த்தனை. அது நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளும் உறுதியாக நம்புகிறோம். ஏன்னா ஊரில் எல்லாருக்கும் உணவளித்து பல பேருடைய உயிரை காப்பாற்றி பல பேருக்கு பசியாற்றி எல்லாருடைய பசிப்பிணியை போக்கக்கூடிய ஒரு கடவுளாக விஜயகாந்த் அவர்கள் இருந்திருக்கார். அப்படிங்கிறப்போ நிச்சயமாக விஜயகாந்த் அவர்கள் வந்து மீண்டு அதே ஆரோக்கியத்தோடு வருவார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாத்தையும் மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய எல்லா வீடியோஸையும் தொடர்ச்சியாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.